அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வாழைப்பூ தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேன். இந்த நரம்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 15 சின்ன வெங்காயம். நிறைய வெங்காயம் சேர்த்திங்கன்னா சுவை நல்லாயிருக்கும். சின்ன தக்காளி 2, கொஞ்சமாக கருவேப்பிலை. தண்ணி கொதிக்க வச்சுட்டு இந்த வாழைப்பூலாம் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லேசாக கொதிக்க ஆரம்பிக்கல வடிகட்டி எடுத்துடணும். கொதிக்க விட வேண்டாம். இப்போ இதை நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். அப்போ தான் அதில் உள்ள அந்த துவர்ப்பு பாலெல்லாம் போகும். அப்படியே சேர்த்திங்கன்னா வயிறு உப்பிசம் கொடுக்கும், பெரியவங்களுக்கெல்லாம் ஒத்துக்காது. உங்களுக்கு வேணால் கொதிக்க வைக்காமையும் எடுத்துக்கலாம். கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய், ஒரு 7 பல் பூண்டு கொஞ்சமாக வச்சுட்டு மீதெல்லாம் சேர்த்துருக்கேன். வதக்கிக்கலாம். நிறம் மாறுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணும். பூவை கொதிக்க வைக்காமல் எடுத்துக்கினீங்கன்னா வாழைப்பூவை அந்த எண்ணெயில் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பாக பண்ணிடலாம். வதக்கின வெங்காயத்தை ஆறுனதும் மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த பூவை மிக்சியில் சேர்த்துட்டு 1 2 அரைச்சி எடுத்துக்கணும். நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி 1 2 அரைச்சி எடுத்துக்கணும். கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணும். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக உளுந்து, கொஞ்சமாக கடுகு, மீதம் இருக்க வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை 1 2 பிச்சுட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் செவக்க வதங்கணும். இப்போ தக்காளியை சேர்த்து வதக்கலாம். தக்காளி நல்லா கரையணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் 2 டீஸ்பூன் சேர்க்குறேன். ஒரு நிமிஷம் வதங்கட்டும். அரைச்சி வச்சா வாழைப்பூவை சேர்த்து வதக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரை 2 நிமிஷம் வதக்கலாம். இடையில கிளறி விடணும். 2 நிமிஷம் வதங்கிடுச்சு. அரைச்சி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு அரை நிமிஷம் வதக்கலாம்.
நல்லா வதக்கலைன்னா கசக்கும். இப்போ மிக்சியை கழுவி சேர்த்துட்றேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு புளிக்கரைசல், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தம் ஒரு அரை கப் அளவுக்குள்ளே தண்ணி சேர்த்தா போதும். மிதமான தீயில் 3லேருந்து 4 நிமிஷம் கொதிக்க விடலாம். இடையில அப்பப்போ கிளறி விடணும். நல்லா கொதித்து எண்ணெயில் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ அடுப்பாக பண்ணிடலாம். இப்போ வாழைப்பூ தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சாதத்தில் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். சாதத்தில் சேர்த்து சாப்பிடல கொஞ்சமாக நெய் சேர்த்தும் சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கும் தொட்டுக்க நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.